Madurai metro rail பணிகள் குறித்து அதன் திட்ட இயக்குனர் அர்ஜுனன் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தங்குதுரை குமார பாண்டியனிடம் கேட்கலாம். தங்குதுரை, தற்போது என்னென்ன ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு, என்னென்ன முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு, விவரங்களை வழங்கலாம்.
சென்னைக்கு அடுத்தபடியாக மெட்ரோ ரயில் விரிவாக்கம் என்பது மதுரை மற்றும் கோவை ஆகிய இரண்டு பெரு மாவ பெருநகரங்களில் மேற்கொள்வதற்கான நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்க்கும் பொழுது மதுரையில் முப்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிலான திருமங்கலம் முதல் ஒத்தக்கடை வரையிலான மெட்ரோ ரயிலுக்கான திட்டப்பணிகள் என்பது நடைபெற்றது. முழுமையான திட்ட அறிக்கை மதுரை மற்றும் கோவைக்கான திட்ட அறிக்கை மாநில முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் வழங்கப்பட்டு மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது எந்த மாதிரியான பணிகள் மேற்கொள்வது என்பது குறித்து ஆய்வு பணி என்பதை திட்ட இயக்குனர் அர்ஜுனன் தற்பொழுது மதுரை ரயில் நிலையத்திலும் அதே போல பூமிக்கு அடியில் எட்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு பூமிக்கு அடியில் ரயில் மெட்ரோ ரயில் என்பது செல்ல இருக்கிறது. இந்த குறிப்பிட்ட இடங்களில் தற்பொழுது சென்னை மெட்ரோ ரயில் திட்ட இயக்குனர் அர்ஜுனன் ஆய்வு என்பதை மேற்கொண்டு வருகிறார். அவர் முக்கியமாக மதுரை ரயில் நிலையத்தில் உள்ள ஆண்டாள் ஆண்டாள்புரம் பாலம், அதே போல மதுரை ரயில் நிலையத்தின் தெற்கு பகுதி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ஆய்வை மேற்கொள்கிறார். இந்த ஆய்வில் என்ன என்ன மாதிரியான விஷயங்களை பார்க்கிறார் என்று பார்க்கும் பொழுது பூமிக்கு அடியில் செல்லக்கூடிய இடங்களில் ஏதேனும் இடர்பாடுகள் உள்ளனவா இல்லையா, ரயில் மெட்ரோ ரயில் செல்லும் பொழுது ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளதா, அதனை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகள் எப்படி எடுப்பது என்பது குறித்து ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார். இது குறித்து அவரிடம் நம் tamil janam சார்பாக பேசிய பொழுது கூட மொத்தமாக முப்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிற்கான பணியில் பதினேழு ரயில் நிறுத்தங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது மதுரை அருகே எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவதற்கான பணி நடைபெற்று வருவதால் அங்கேயும் ஒரு ரயில் நிறுத்தம் அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அதற்காக பரிந்துரை செய்திருப்பதாகவும் அவர் நம்மிடையே தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த திட்ட பணிகள் அனைத்தும் முடிந்து மத்திய அரசு அனுமதி வழங்கியவுடன் மூன்று ஆண்டுகளில் இந்த திட்டமானது முடிக்கப்பட்டு மதுரை மக்கள் மெட்ரோ ரயிலில் மிகவும் மகிழ்ச்சியுடன் பயணிக்க முடியும் என்றும் குறைந்த தூர அதிகமான தூரத்தை குறைந்த நேரத்தில் கடந்து அவர்கள் தங்களுடைய பணிக்கு செல்ல முடியும் எனவும் இந்த மெட்ரோ ரயில் என்பது மதுரை மக்களின் கனவாக இருந்து வருகிறது. அது திட்டம் அனைத்து முடிந்த பிறகு மூன்றே ஆண்டுகள் நினைவாக மாறும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தங்குதுரை.